என்ன செய்யலாம் என்று சொல்லுங்கள்.
நல்லவனுக்கு ஒரு வழி, தீயவனுக்கு அவன் தீயவன், அவன் வழியை சென்று தானே பார்க்க வேண்டும்.
ஆமாமா, ஏ மூன்று வழி. ஆமா, அப்படியே என்கிறீர்கள். செய்யுங்கள்.
உன்னால் முடியுமா முடியாதா?
ஒருபோதும் முடியாது.
நிச்சயமாக, இறுதியாக, இனி நீ வாழவே முடியாது.
நிச்சயமாக, இறுதியாக.
இது தேவையா? இது தேவையா?
இது அடிமையில் அடி வைத்தால் அம்மையும் நகம் என்று சொன்னார்களே, அது பழமொழி. அந்த பழமொழிக்கு இணங்க எப்படியும் இந்த தூய்மை சேனனை சித்திரவதை செய்துவிட்டால் வரி என்ற கப்பத்தை கட்டிவிடுவான் என்ற கனவோடு வந்திருக்கிறீர்களே, அதை நினைக்கும் பொழுதுதான் எனக்கு வெக்கமா இருக்கு. ஆனால் ஒண்ணு சொல்றேங்க,
சொல்லுங்கள்.
எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சொல்றதைத்தான் செய்வேன் இந்த அரசன்.
ஜெய்
அந்த சொல்லக்கூடிய வார்த்தையை தான் நம்பக்கூடிய வந்தான் இந்த அரசன்.
மன்னா,
ஒருபோதும் நடக்காது.
தூய்மைச்சேர மன்னரே, என் மன்னரை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும், என்னை பற்றி தெரியாது. நான் அவரை போல் பேசிக் கொண்டிருக்க மாட்டேன், காரியத்தில் இறங்கி விடுவேன். இறுதியாக கேட்கிறேன், கப்பம் கட்ட முடியுமா முடியாதா?
உங்களை ஆணவம் ஒருபோதும் இங்கே நடக்காது, ஒருபோதும் நடக்காது. கப்பம் கட்ட முடியாது.
என்னடா கக் பிக் திக் பக் தக் பக் டிக் பக்.
கப் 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 கப்.
மன்னா, மன்னா, இவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை மற்ற மன்னர்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும்.
அமைச்சரே, இதற்கு என்ன செய்யலாம்? எப்படி?
என் உடம்புக்கு சிரசே பிரதானம், அந்த சிரசிலே இரண்டு நேத்திரங்கள் பிரதானம்.
சிரசி முக்கியம்.
எந்த நாட்டையும் எந்த நாட்டு மக்களையும் எந்த மகன் சத்தியவானை கண்டு ரசித்தானோ இவனுடைய இரண்டு கண்களையும் பிடுங்கி இவனை காட்டிலே தெரிய விடுவோம் அண்ணா.
அதற்குத்தான் அமைச்சர் வருமுன் உரைப்பதை காக்கக்கூடியவர், நாளை நடப்பதை என்று சொல்வது, இதற்குத்தான் அமைச்சர்.
ஆமா ஆமா,
அதிலும் தாங்களுக்கு நரித்தந்திரம் படைத்து வைத்த பெயர் சாலச் சிறந்தது.
நிச்சயம்
இனிமேல் இவன் வாழ வேண்டும், மகனை பார்க்காமல் வாழ வேண்டும்.
வாழ வேண்டும். அதுதான். இவன் மட்டுமல்ல, இவனுடைய மனைவி பத்மாட்சி இருக்கிறாளமா, இவனுக்கு உதவி செய்து விடுவாள்.
அவனை பெற்றவன் அவனை
அவனுடைய நேத்திரங்களையும் பிடுங்கி விடுகிறேன் மன்னா.
அப்படியானால் இதோ இந்த வாள் கொண்டு
ஆகட்டும்,
எஞ்சான் உடம்புக்கு சிறந்த பிரதானம், அந்த சிறகுகளுக்கு இரண்டு கண்கள் பிரதானம். ஒரு மனிதனுக்கு முக்கிய பிரதானமே கண்கள் தான். ஆனா ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, எனக்கு எந்த விதமான தண்டனை வேணுமானி வரும் கொடுங்கள், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனா என் மனைவி, என் பொண்டாட்டி இருக்கிறாளே, ஒன்றும் தெரியாத ஒரு அப்பாவி, அவளை விட்டுருங்க.
நான் சொன்னது சொன்னதுதான், சொன்னது சொன்னதுதான்.
அவளை தாண்டா குத்தணும். நீ வா, நீ கவலைப்படாதே, உன்னை மட்டும் வலிக்காமல் குத்துகிறேன், வா.
அவளைத்தான் குத்தணும்னு இவ்வளவு ஆசையோடு பேசியலே, அடுத்தவன் பொண்டாட்டி இவ்வளவு சித்திரப்படம் சொல்லியே.
அதிகம் பேசுகிறாய்.
ஆ தங்கை பறிபோனதே.
அப்பொழுதே சொன்னேன், கேட்டீர்களா தெய்வ சேர மன்னரே? நான் என் மன்னர் போல இருக்க மாட்டேன். குத்துவேன் என்றால் குத்தி விடுவேன்.
குத்தி விட்டீர்களே. ஆமா, இவனை மட்டும்தான் குத்தினீர்களா?
அவள் மனைவியும் ரத்தம் கசிய கசிய இருக்கிறாள்.
எங்கே நான் பார்க்கவில்லையே. சத்தியவானை பெற்றெடுத்த சண்டாளி, நீ பெற்றதால் தானே அவன் என்னை எதிர்க்க நினைக்கிறான். இனிமேல் இந்த உலகத்தில் இருக்கவே விடாதே.
ம் தெரியவில்லை, நான் கேட்கிறேன். இதை வந்துட்டேன் மன்னா. என்ன காட்சி நடந்துகிட்டு இருக்கு இப்போ போய் கண்ணை குத்துற நேரத்தில். சரி, அதை சொல்லிருப்ப அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ள.
Ponnamaravathi Sumo நண்பர்கள் சார்பாக பபுனா நடிக்கும் மருமையப்பா ஏற்கே கண்ணன் அவர்களுக்கு ரூபாய் நூறு அன்பளிப்பளித்துள்ளார்கள். யமனின் பாசக்கயிறுக்கு சொந்தமான ஏ செட்டி பன்னீர், மாட்டுக்குசு சண்முகம், கூனவேலு, ஊதுவத்தி பழனிவேலு சார்பாக ஹார்மோனிய சக்கரவர்த்தியாக எனக்கு ரூபாய் ஐம்பதும், சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் R R K Ranjith Mani Ayyanar boys ரூபாய் எனக்கு ரூபாய் ஐம்பதும் அன்பளிப்பளித்துள்ளார்கள். அன்னார் அவர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக இசைக்குழுவின் சார்பாக நன்றி.
அன்பளிப்பளித்து நல்லா வழங்கிய சுமோ நண்பர்கள் அன்பு சகோதரர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். என்னடா பார்வை என்ன?
ஏதோ கேட்கிறானே,
நான் பார்த்துக் கொள்கிறேன் மன்னா, நான் பார்த்துக் கொள்கிறேன். என்ன வேண்டும்? என்னடா வேண்டும்?
கொஞ்சம் தண்ணி.
கண்ணை கொத்தின முன்னாடி தண்ணி ஏற்கிறியோடா? வேண்டாம், எடுவ என்ன நடுக்காட்டுக்குள்ள தண்ணி
பரவாயில்லை. இறக்கும் தருவாயில் நீர் கேட்கிறான், சிறுநீர் கொடு.
இதோ இருக்கிறது. எங்கே எங்கே எங்கே? மாசமாக இருக்கும், மசமாக மைக் செட்டு வேறாம்.
நெல்லுக்கு இறைக்கின்ற நீ சில புல்லுக்கு பாய்வதுண்டு. இறைத்தனி வாய்க்கால் ஓடி நெல்லுக்கு பாய்ந்து விட்டால் நடவு செய்த விவசாயிக்கு நற்பலன் உண்டு. உன்போல் துரோகிக்கு நீர் கொடுத்து தாகத்தை தீர்த்தால் சண்டாளர்கள் வாழ்ந்து விடுவார்கள். இந்த கானகத்தில் கிடந்து நீ சாவாயாக. இந்த நிகழ்ச்சியை காண வருகின்ற உன் மகன் சத்தியவான் துடிக்கட்டும். அப்பொழுது அவன் என்னோடு போர் கொடுக்க நினைக்கட்டும். அவன் கூட உருகி இந்த வபிட வருகிறேன். வெற்றி வெற்றி.
ஆகட்டும் அண்ணா, எப்படியோ நாம் வந்த காரியம் வெற்றி, வெற்றிக்கு மேல் வெற்றி, வெற்றிக்கு மேல் வெற்றி, வெற்றி.
ஆண்டவா, என்னை பார் ஆண்டவா, என் கண்களை பார். நாடி அந்த பாவியாகிவிட்டேன், கண்ணில் அந்த கோழையாகிவிட்டேன். ஆண்டவா, நம்பினால் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு, நல்லவன் வாழ்வதற்கு ஆண்டவனே காப்பு என்று சொன்னார்களே. தெய்வம் இருக்கிறது, தெய்வம் இருக்கிறது, தெய்வம் இருக்கிறது இருக்கிறது என்று நம்பி வந்தேனே. அந்த ஆண்டவன் எங்கே? அந்த தெய்வம் எங்கே?
என்னை பற்றிவரை நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? கூட உழைத்தேனா? இல்லை குரமறக்க வைத்தேனா? அடுத்தவர் விரலை நான் அபகரித்தேனா?
ஐயோ
சாலை சோழர் அடித்தேனா? இல்லை சட்டங்கள் இடித்தேனா? யாருக்கு என்னமா தீங்கு செய்தேன்?
சுவாமி,
கெட்ட குடிய கெடும் பட்ட காலை படுவது சொன்னார்களே, அதை போல அந்த ஆண்டவன் எப்படியெல்லாம் சிந்தித்து செயல்படக்கூடிய நேரத்தை இந்த நேரத்தை என்னுடைய கண்களை பறித்து விட்டார்கள், சென்றார்கள். ஆனால் அடே பீமசேனா, உன்னை மட்டுமல்ல உன்னுடைய மனைவி பத்மாசியுடைய கண்களை பறித்து விடுவோம் என்று சொன்னார்களே, அதை போல சுவாமி சாமி என்று என் அருகமையில் ஒரு பெண்மணி ஆப்பட்டவள் கதறிக் கொண்டிருக்கிறாள்.
சுவாமி, சுவாமி,
ஆனால் என் கண்களுக்கு பார்க்க முடியவில்லை.
ஐயோ
என் மனைவி குரலாகத்தான் தெரிகிறது. அப்படி ஒன்றும் ஏதும் இருக்கக்கூடாது ஆண்டவா.
சுவாமி, சுவாமி,
அம்மா, அம்மா, நீ யாரம்மா
சுவாமி, ஐயோ,
இங்கு வந்து சுவாமி சுவாமி என்று கதறிக் கொண்டிருக்கிறாயே? அம்மா,
கட்டிய கணவனே தன் மனைவியை பார்த்து யார் என்று கேட்பது இதுவல்லவா கொடுமை?
அம்மா, அம்மா,
சுவாமி, சுவாமி, சுவாமி,
அம்மா, அம்மா, நீ யாரம்மா?
என்ன உங்களுக்கு தெரியவில்லையா சுவாமி?
அம்மா, எனக்கு அந்த சண்டாளன் கஜகஜ மன்னன் மூன்று வருடகால கப்பம் கட்டவில்லை என்று என் கண்கள் இரண்டையும் பிடிவிட்டார்.
சுவாமி, ஐயா,
நான் உன்னை பார்க்க முடியாத பாவியாகி இருக்கிறேன் அம்மா. அம்மா, அம்மா, காலை பிடித்து கதறிக் கொண்டிருக்கிறாள். இன்னும் யார் என்றே எனக்கு தெரியவில்லையே ஆண்டவா,
என்ன வார்த்தை கூறினீர்கள் சுவாமி?
ஆண்டவா. அம்மா,
என்ன அந்த கயவர்கள் உங்கள் கண்களை பிடுங்கி விட்டார்களா? ஐயோ
அம்மா, நீ யார் என்று எனக்கு தெரியாமலே தடுமாறிக் கொண்டிருக்கிறேன் அம்மா.
சுவாமி, நான் தான் தங்களின் மனைவி பத்மாசி.
என்னுடைய மனைவி பத்மாசியா? என் அன்பு மனைவி பத்மாசியா?
நானே தான்.
என்னை பாரம்மா, என்னை பார்.
இல்லை, இந்த அழகு திருமுகத்தை பார்க்க முடியாத பாவி ஆகிவிட்டேன் சுவாமி.
ஏனம்மா, ஏனம்மா, என்ன ஆகிவிட்டது அம்மா?
அந்த கயவர்கள் என் கண்களையும் பிடுங்கிவிட்டார்கள். நாம் யாருக்கு என்ன பாவம் செய்தோம்? யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
எதற்காக நமக்கு இந்த கொடுமை?
ஆண்டவா ஆண்டவா, கெட்ட கொடிய கெடும் பட்ட கலை படுவன் சொன்னார்களே, அப்பேற்பட்ட சண்டாளர்கள் என்னுடைய கண்கள் நான் போய்விட்டன என்பதை பற்றி நினைத்திருந்தேன். ஆனால் அந்த சண்டால துரோகிகள் சொன்னதை போல என்னுடைய அன்பு மனைவி பத்மாசுடைய கண்களையும் பறித்து விட்டார்கள் என்று சொல்கிறாரே. ஆண்டவா ஆண்டவா,
சுவாமி,
ஆண்டவோட வேட விளையாட்டை யாராலும் மாற்ற முடியாது. ஆண்டவோட பிடியிலிருந்து யாருமே தப்பவே முடியாது. அப்படி இருந்தாலும் அந்த ஆண்டவன், அந்த தெய்வம் தான் கொடுக்க கூடாத சோதனையே கொடுத்து விட்டதம்மா.
ஐயோ, இப்படி ஒரு சோதனையா?
சோதனை மேல் சோதனை போதுமடா சுவாமி. ஆண்டவா ஆண்டவா, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
சுவாமி,
வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சுவாமி.
சுவாமி,
சொந்தம் ஒரு கை விலங்கு நீ போட்டது, அது பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது.
சொந்தம் ஒரு கை விலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது.
சொந்தம் ஒரு கை விலங்கு நீ போட்டது, அது பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. சோதனை மேல் சோதனை போதுமடா சுவாமி. எங்களை பார் ஆண்டவா, என் நிலையை பார். ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்லு, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்லு.
ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்ல.
இல்லை, ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்லு, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்லு. பரிகாரம் தேடி நான் எவ்விடம் செல்ல,
பரிகாரம் தேடி நான் எவ்விடம் செல்ல,
பரிகாரம் தேடி நான் எவ்விடம் செல்ல, எனக்கு அதிகாரம் இல்லை அம்மா வானகம் செல்ல.
ஒரு நாளும் நான் இதுபோல் அழுதவன் அல்ல, ஒரு நாளும் நான் இதுபோல் அழுதவன் அல்ல,
ஒரு நாளும் நான் இதுபோல் அழுதவன் அல்ல. அந்த திருநாளை மகன் கொடுத்தான் யாரிடம் சொல்ல. சோதனை மேல் சோதனை போதுமடா சுவாமி.
சுவாமி, எந்திருக்கிறீர்கள் சுவாமி? சுவாமி,
தானாடவில்லையம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் இல்லை என்றும் விளையாடு.
தானாடவில்லை அம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது.
மகனே சத்தியவான், தானாடவில்லையம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் இல்லை என்றும் விளையாடுது. பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது,
பூவாக வைத்திருந்த மனம் என்பது,
பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது, இது பூநாகம் புகுந்து கொண்டே உறவன்றது. அடிதாங்கும் உள்ளம் இது இடிதாங்குமா?
அடிதாங்கும் உள்ளம் இது இடிதாங்குமா?
அடிதாங்கும் உள்ளம் இது இடிதாங்குமா? இடி போல பிள்ளை வந்தால் மடிதாங்குமா? சோதனை மேல் சோதனை
போதுமடா சாமி,
வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சுவாமி.
சுவாமி, சுவாமி.